இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் பா திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி இருபத்தி ஐந்து.
பெரியோர்களே தாய்மார்களே, சென்னை என்பது தமிழ்நாட்டின் தலைநகர் மட்டுமல்ல, தலையாய நகர். ஒரே நேரத்தில் உருவானது அல்ல சென்னை. சிறுகச் சிறுகச் சேர்ந்து தமிழ்நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் இடமாக உருப்பெற்றுள்ளது. இன்று ஜீன்ஸும் லெகின்ஸும் அணிந்த உயிர்கள் வாழும் இந்த சென்னை கற்கால உலோக கால மனிதனை பார்த்துள்ளது. பல்லவர், நாயக்கர், போர்ச்சுகீசியர், அர்மீனியர், முகமதியர், டேனிஷ்காரர், பிரெஞ்சுக்காரர், ஆங்கிலேயர் என பல நாட்டவர் இங்கு வாழ்ந்துள்ளார்கள். இதில் பலர் ஆண்டும் உள்ளார்கள். கற்கால மனிதர்கள் கூடுவாஞ்சேரி சத்தியவேடு பகுதியில் இருந்துள்ளனர். உலோக காலத்து மனிதர்கள் வாழ்ந்த தடயம் பல்லாவரம் பரங்கிமலையில் உண்டு. முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சென்ட் தாமஸ் இங்கு வந்து வாழ்ந்துள்ளார். இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தாலமியின் வரைபடத்தில் சென்னை என்ற இடத்தில் மயிலாப்பூர் இருக்கிறது. ஏழாம் நூற்றாண்டில் மயிலையை பற்றி திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார். திருவல்லிக்கேணியில் இருக்கும் அல்லி குளத்தை பற்றி எட்டாம் நூற்றாண்டில் திருமங்கையாழ்வார் பாடியிருக்கிறார். சுந்தரருக்கு திருமணம் நடந்த இடம் திருவொற்றியூர். அப்பரும் சம்பந்தரும் திருவொற்றியூர் பற்றி பாடியிருக்கிறார்கள். பதினொன்னாம் நூற்றாண்டின் கல்வெட்டில் நுங்கம்பாக்கமும் எழுமூரும் உள்ளது. ஏழு பகுதிகள் சேர்ந்து உருவாக்கப்பட்டதால் அது எழுமூர் என்று அழைக்கப்பட்டது. அதை பிரிட்டிஷார் எக்மோர் ஆக்க அதை தமிழ்படுத்தி எழும்பூர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழை ஆங்கிலப்படுத்தி அதை தமிழ்படுத்தினால் எப்படி இருக்கும் என்பதற்கு உதாரணம் இது. இந்த எழுமூரில் மிகப்பெரிய அனாதை விடுதியை பிரிட்டிஷார் பராமரித்தார்கள். அந்த இடத்தில் தான் இன்றைய எழும்பூர் ரயில் நிலையம் இருக்கிறது. இப்போது புழல் சிறை இருக்கும் இடத்தில் தான் பல்லவர் ஆட்சியில் தொண்டை மண்டல தலைமையகமும் இராணுவ தளமும் இருந்தன. சென்னைக்கு ஒரு பக்கம் காஞ்சிபுரம், இன்னொரு பக்கம் மாமல்லபுரம். இரண்டுமே பழம்பெருமை பெற்ற ஊர்கள். விஷ்ணு காஞ்சி, சிவன் காஞ்சி, ஜீன காஞ்சி என்று காஞ்சிபுரம் மூன்றாக இருந்தது. பல்லவர் ஆட்சியில் பழம்பெரும் நகரமாக இருந்த செங்கழு நீர் பட்டுதான் இன்றைய செங்கல்பட்டு. சேக்கிழார் குன்றத்தூரில் பிறந்தவர். மாங்காடு கோயில் பல்லவர் காலத்தைச் சேர்ந்தது. இன்றைய பிராட்வே சாலை அன்று மிகப்பெரிய ஓடையாக இருந்துள்ளது. பிராட்வே சாலைக்கு இரண்டு பக்கமும் விவசாய நிலங்களும் சிறு சிறு ஏரிகளும் இருந்துள்ளன. இதனை பாதுகாப்பான இடமாக நினைத்து இங்கு கோட்டை கட்ட நினைத்தார்கள். எனவே அந்த கால்வாயை மூடி அந்த இடத்தை உயர்த்தினார்கள். இதற்கு போபம் பிராட்வே என்று பெயர். ஸ்டீபன் போபம் என்ற ஆங்கிலேயரால் சீரமைக்கப்பட்டதால் இந்த பெயர் வந்தது. இந்த கரையை உயர்த்துவதற்காக கொண்டு வரப்பட்ட மண்ணின் மிச்சத்தை போட்டு நிரப்பி உயர்த்தப்பட்ட இடம்தான் இன்றைய மண்ணடி. கோட்டைக்கு பக்கத்தில் வீடுகள் நிறைய இருக்கக்கூடாது, இருந்தால் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி பலரது வீடுகள் காலி செய்யப்பட்டன. அப்படி துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் குடியேறிய இடம்தான் எஸ்பிளனேட். இந்த இடத்தை உருவாக்கியதும் இந்த ஸ்டீபன் போபம் தான். சென்னைக்கு முதன் முதலாக போலீஸை அறிமுகப்படுத்தியவரும் அவர்தான்.
எட்வர்ட் வின்டர் ஆட்சியின் போது பொது மருத்துவமனை உருவானது. அதற்கு முன் இருந்த மருத்துவமனை இராணுவத்தினருக்கு மட்டுமே சிகிச்சை செய்ய கோட்டைக்கு உள்ளேயே இருந்தது. அதை வெளியே கொண்டு வந்து அனைவருக்கும் பொது மருத்துவமனையாக ஆக்கியவர் எட்வர்ட். பிரெஞ்சுக்காரர்களிடம் இருந்த சாந்தோமை சென்னை பட்டணத்தோடு சேர்த்தவர் வில்லியம் வாங்கோன். திருவொற்றியூரையும் எழுமூரையும் சென்னை பட்டணத்தில் சேர்த்தவர் ஸ்ட்ரெயின் ஷாம் மாஸ்டர். இவரது காலத்தில் தான் நீதி பரிபாலனம் தொடங்கியது. வெள்ளை அதிகாரிகளை நியமித்து அதற்கு ஹைகோர்ட் என்று பெயரிட்டார். அதுதான் இன்றைய உயர்நீதிமன்றம். சென்னை பட்டணத்தை பிளாக் டவுன், ஒயிட் டவுன் என்று பிரித்தவர் வில்லியம் கீபோர்டு. இன்றைய கோட்டை இருக்கும் இடம் வெள்ளையர் பட்டணம். இன்றைய உயர்நீதிமன்றம் சட்டக்கல்லூரிக்கு அந்த பக்கம் இருப்பது பிளாக் டவுன். இந்த பிளாக் டவுனை நிர்வாகம் செய்ய நியமிக்கப்பட்டவர் தான் பெத்தநாயக்கன். அவர் பெயரால் தான் பெத்தநாயக்கன் தெரு இருக்கிறது. யூதர்கள் பவள வியாபாரம் பார்த்த தெருவே இன்றைய பவளக்கார தெரு. பேச்சுக்கு பிரித்தால் போதாது என்று இரண்டுக்கும் மத்தியில் சுவரை கட்டி பெத்தநாயக்கன் தெருவிலும் முத்தியால்பேட்டையிலும் வாசல் வைத்த கவர்னரின் பெயர் தாமஸ் பிட். அவரது ஆட்சியில் தான் திருவொற்றியூர், நுங்கம்பாக்கம், வியாசர்பாடி ஆகியவை சென்னை பட்டணத்தில் சேர்ந்தன. எலிகு ஹேல் தனது ஆட்சியின் போதுதான் எழுமூர், புரசைவாக்கம், தொண்டையார்பேட்டை ஆகிய மூன்று நகரங்களையும் முகமதியர்களிடமிருந்து வாடகைக்கு வாங்கினார். கோட்டை கொடிமரத்தில் யூனியன் ஜாக் கொடியை முதன் முதலில் பறக்க விட்டார். கோட்டைக்குள் இருக்கும் சென்ட் மேரி சர்ச்சில் நடந்த முதல் திருமணமும் இவருடையதுதான். நெசவாளர்களுக்காக ஒரு இடத்தை திருவொற்றியூருக்கு அருகே ஒதுக்கியவர் கவர்னர் ஜோசப் கேலட். அவர் பெயரால் கேலட்பேட்டை என பெயர் சூட்டப்பட்டதுதான் இன்றைய காலடிப்பேட்டை. கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்களின் துணிகளை துவைக்க உருவாக்கப்பட்ட இடமே வண்ணாரப்பேட்டை. பிரான்சிஸ் காஸ்டிஸ் எல்வி காலத்தில் எழுமூர், புரசைவாக்கம், தொண்டையார்பேட்டை மூன்றும் சென்னை பட்டணத்தில் நேரடி ஆட்சியின் வந்தன. இன்றைய சிந்தாதிரிப்பேட்டையை உருவாக்கிய கவர்னர் ஜார்ஜ் மார்டன் பிட் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தறி போட்டு நெசவு தொழிலை ஊக்குவித்தார். அதற்கு சின்ன தறிப்பேட்டை என்று பெயர். அதைத்தான் சிந்தாதிரிப்பேட்டை என்று அர்த்தமில்லாமல் அழைக்கிறோம். அந்த காலத்தில் நீதிபதிகளின் கீழ்தான் போலீசும் இருந்தது. அதனை மாவட்ட கலெக்டர்கள் கையில் மாற்றியவர் ஹக் எலியட். இவர் காலத்தில் தான் காலனா இரண்டனா நாணயங்கள் வந்தன. பெசன்ட் நகர் கடற்கரை இவர் பெயரால் எலியட் பீச் என்று அழைக்கப்படுகிறது. பாரிமுனையிலிருந்து அண்ணா சாலைக்கு வரும்போது குதிரையில் நிற்பவரின் பெயர் தாமஸ் மன்ரோ. சென்னையில் பள்ளிக்கூடங்களை அதிகப்படுத்தியவர். மெக்காலே கல்வி திட்டம் வருவதற்கு முன்பே கலெக்டரேட் ஸ்கூல்கள் தொடங்கியவர் இவர். கோடை காலத்தில் நீலகிரிக்கு போய் ஓய்வெடுப்பதை தொடங்கி வைத்ததும் மன்றோதான். அன்று குதிரையில் போயிருப்பார், இன்று ஹெலிகாப்டரில் போகிறார்கள். கருப்பர் பட்டணத்தில் மேற்கு சுவரை இடித்த கவர்னர் சார்லஸ் ட்ரிவெலியன் அந்த இடத்தில் நூத்தி பதினாறு ஏக்கரில் பூங்கா அமைத்து அதற்கு மக்கள் பூங்கா என்று பெயருமிட்டார்.
ட்ரிவெலியனுக்கு பிறகு வந்த வில்லியம் டென்னிசன் அமைத்ததே சென்னை உயர்நீதிமன்ற கட்டடம். வென்லாக் காலத்தில் சென்னை சட்டக்கல்லூரி கட்டடம் கட்டப்பட்டது. பழைய கருப்பர் பட்டணத்தில் இடுகாடு இருந்த இடம் அது. சட்டக்கல்லூரியின் புதிய கட்டிடத்திற்கு பின்புறம் இன்றும் நினைவு சின்னங்கள் இருப்பதை பார்க்கலாம். கடற்கரை சாலையில் கவர்னர் நேப்பியரால் கட்டப்பட்டதே நேப்பியர் பாலம். இந்த பாலம் கட்டப்பட்ட பிறகுதான் கடற்கரை சாலை அமைக்கலாம் என்ற யோசனையே வந்தது. நேப்பியருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கிராண்ட் டஃப் கூவத்தில் இருந்து சாந்தோம் வரை நேராக சாலை அமைத்து ஓரங்களில் செடி வைத்தார். இன்று அங்கு இருக்கும் காதல் ஜோடிகளை பார்த்து இதுகளுக்கு வேற இடமே கிடைக்கவில்லையா என்று சலித்துக் கொள்கிறோம் அல்லவா? ஆனால் கிராண்ட் டஃப் காதலர்களுக்காகத்தான் இந்த சாலையையே உருவாக்கினார். அதற்கு அவர் வைத்த பெயர் லவ்வர்ஸ் பாத், அதாவது காதலர்கள் பாதை. யானைகளின் வாழ்விடங்களை பறித்து வீடு கட்டிவிட்டார்கள் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பொங்குவதைப் போல காதலர்களின் இடத்தை கைப்பற்றிவிட்டார்கள் என்று காதலர்கள் எதிர்காலத்தில் கொடி பிடிக்கலாம். அன்றைக்கு இருந்த முக்கியமான சாலைகள் மூன்று. மூன்றுமே கோட்டையின் மூன்று வாசல்களில் இருந்துதான் தொடங்கும். இன்றைய கடற்கரை சாலை, மவுண்ட் சாலை, பூந்தமல்லி நெடுஞ்சாலைகள் தான் காமராஜர், அண்ணா, பெரியார், ஈவேரா பெயர்களால் அமைந்துள்ளன. அன்றைக்கு மவுண்ட் சாலை தான் முக்கியமானது. சென்ட் தாமஸ் மவுண்ட் என்ற மலையின் அடையாளமே அது. வெள்ளையர்கள் பலர் அங்கு தங்கியதால் அது பரங்கி மலை எனப்பட்டது. பரங்கியர் என்பதும் வெள்ளையர் என்பதும் ஒன்றுதான். இப்படி பிரிட்டிஷ் முதல் யூதர்கள் வரை வளர்த்தெடுத்து கொடுத்த சென்னையை தான் சீரழித்து வைத்திருக்கிறோம். சேலத்தில் இருந்து கூடுவாஞ்சேரி வர ஐந்து மணி நேரம், அங்கிருந்து சேத்துப்பட்டுக்கு வர இரண்டரை மணி நேரம். போக்குவரத்தின் லட்சணம் இதுதான். கூவம் ஆறு, எழும்பூர் ஆறு, அடையாறு அனைத்தும் கழிவுநீர் கால்வாய்களாக ஆகி நோய் உற்பத்தி சாலைகளாக மாற்றப்பட்டு விட்டன. கூவத்தை சுத்தப்படுத்துகிறோம் என்று நாற்பது ஆண்டுகளுக்கு முன் Karunaanidhi தொடங்கிய திட்டத்தை நாலரை ஆண்டு ஆட்சி முடியும் போது தூசி தட்டி கையில் எடுத்து அறிவித்திருக்கிறார் Jayalalitha. நமக்கு எல்லா யோசனையும் கடைசி காலத்தில் தான் வரும். இருபது ஆண்டுகளுக்கு முன் வந்திருக்க வேண்டிய மெட்ரோ ரயிலை இப்போது விடுவதைப் போல. பிரிட்டிஷார் இங்கு வரும்போது சிறு சிறு குப்பங்களாக சென்னை பட்டணம் இருந்தது. அத்தனையும் ஒன்றிணைத்து பெரு நகரமாக ஆக்கி கொடுத்தார்கள். அதனை மீண்டும் குப்பையாக ஆக்கியதுதான் அறுபது ஆண்டு கால சாதனை.